அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புதியதாக உருவாகி தன்னை திரைக்கு மட்டும் இல்லாமல் மேடையிலும் முதன்முறையாக கொண்டு வந்திருக்கின்ற திவாவின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், முத்து, கிளமன் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாக வந்து ரவிக்குமார் சொன்ன மாதிரி சினிமாவே ஒரு கனவுலகம்தான். ஆனால் அந்த கனவை வந்து நினைவாக்கிறதுக்கு பல்வேறு சிரமங்களை வந்து நம்ம பட வேண்டியிருக்கு. ஹர்ஷா ரொம்ப தெளிவாக சொன்னார், வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுங்கிற பேரில் இல்லை தந்திர காட்சிகள்ங்கிற பேரில் நம்ம கனவை எப்படியெல்லாம் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இந்த ஃப்ரேம்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணோமோ அதை இன்றைக்கி வந்து சயின்ஸ் மிக தெளிவாக மிக அக்யூரேட்டாக அதை கொண்டு வர்றதுக்கு வழிவகை பண்ணியிருக்கு. அதுதான் இன்றைக்கி விஎஃப்எக்ஸோட மிகப்பெரிய ஒரு வெற்றி இல்லை தோற்றம். நான் ஒரு படம் ட்ரை பண்ணேன், வந்து அசுரன் ஒரு படம் ட்ரை பண்ணேன். அப்போ பேக் ப்ரொஜெக்ஷனு, கிளாஸ் வச்சு, மாஸ்க்கை வச்சு, சின்ன சின்ன மினியேச்சர்ஸ் வச்சு நிறைய ட்ரை பண்ணோம். அப்போ அதுக்கு நிறைய உடல் உழைப்பு, பணம், அப்புறம் நிறைய தவறுகள், அது சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு முப்பது நாற்பது சதவீதம் தான் நாங்கள் நினச்சதில் ரீச் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம நூறு சதவீதம் நினைச்சா நூறு சதவீதம் அதை கொண்டு வரக்கூடிய மிக பிரம்மாண்டமான, மிக தெளிவான, மிக அக்யூரேட்டான ஒரு சயின்ஸை வந்து ச தமிழ் சினிமாவுக்கு இல்லை சினித்த உலக சினிமாவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வழங்கியிருக்கு. அதுதான் இந்த விஎஃப்எக்ஸ். நீங்கள் ஒரு சினிமாவை பிரித்து பார்த்தீங்கன்னா சினிமாவை வந்து ஒரு நூறு வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சினிமா வந்தது, இல்லை அப்படி வந்துட்டு இருந்தது. இருபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் சினிமா ஒரு சமூகத்தோட கண்ட்ரோலில் இருந்தது. கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு சமூகம் அந்த கலையை மொத்தமாக தன்னோட கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து வருஷம் எழுபத்தஞ்சு வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம், அந்த இருபத்தஞ்சு வருஷம் சினிமாவை ரூல் பண்ணது வந்து ஸ்டுடியோ ஓனர்ஸ். யார் ஸ்டுடியோ வச்சுருக்காங்களோ அவங்க தான். விஜயவாகினியோ இல்லை ஏவிஎம்மோ இல்லை பிரசாதோ இல்லை யாரோ இந்தியா முழுக்க யாரெல்லாம் ஸ்டுடியோ வச்சுருந்தாங்களோ அவங்க தான் வந்து அந்த சினிமாவை வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இருபத்து எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சினிமா வந்து டெக்னீஷியன்ஸோட கண்ட்ரோல் வந்தது. அது வந்து டைரக்டரோ கேமராமேனோ அவங்களாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சது எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் தான். பாரதி ராஜா சார், பாலச்சந்தர், ஸ்ரீதர், ஸ்ரீராம் போன்ற டெக்னீஷியன்ஸோ இல்லை வந்து டைரக்டரோ வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. அப்புறம் மொத்தமாக அவங்களே ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. யார் ப்ரொடியூசர் யார் ஆர்டிஸ்ட்லாம் இல்லாமல் இளையராஜா சார் பேர் போட்டால் அந்த படத்தை சேல் பண்ண முடியும், பாரதி ராஜாங்கிற ஒரு பேர் போட்டால் அந்த படத்தை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இருபது எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது. அவங்க தான் அதை ஆளுமை பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இவங்களோடலாம் முடிஞ்சு நடிகர்களோட கண்ட்ரோல் வர ஆரம்பிச்சது. அது ரஜினி சாரா, கமல் சாரா, அஜித்தா, விஜயா, இவங்களோட நேம் இருந்தால் போதும். அது கூட யார் இருக்காங்களா யாரும் கவலைப்படுறதில்ல. அந்த நேம் இருந்தால் அந்த படம் செல் பண்ண முடியும், அதை வந்து கொண்டு வர முடியும்னு இந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்து நடிகர்களோட கண்ட்ரோல் இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த சினிமாவை ஆளப்போவது டிஐயும் சிஜியும் வர்ச்சுவல் ஸ்டுடியோஸும் ஏஐயும் தான் இந்த சினிமா ஆளப்போகுது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்கள் பூஜ்ஜியம் ஜீரோ வெளியே இருக்கு. இது வந்து வெளியே தெரியாத மரமா வே வேரா இன்னைக்கு கீழே இறங்கியிருக்கு. இப்போ இதுவுமே இது வளரப்போகுது. இது வளர்ந்து அது சின்ன செடியாகி மரமாகி மிகப்பெரிய ஆலமரமாக வளரப்போகுது. அந்த பலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துல யார் இருக்காங்க யார் இல்லை யாருமே தேவையில்லை, அவங்களே இவங்க உருவாக்க முடியும், அவங்களே கிரியேட் பண்ணுவோம். அவங்க குரலா, அந்த நடிப்பா, அந்த முகமா, அந்த காலா, கையா, வானமா, விண்வெளியா, இல்லை கடலா, எதையும் யாரும் இல்லாமல் உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்திருக்கு. ஒன்றே ஒன்று தேவை, ஒரு கனவு தேவை. அந்த கனவை நனவாக்கக்கூடிய திறமை இன்னைக்கு வந்துருச்சு. அப்போ இதுக்கு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் வந்து உருவாகிருக்கீங்க. இது மிகப்பெரிய ஒரு விதை. இந்த விதையை மரமாக்க வேண்டியது உங்களோட தர உங்களோட கையில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னைக்கு இருக்குது. என்னன்னா, என் திறமை என்னோட இருக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த திறமை வளரவே வளராது. உங்கள் திறமையை நீங்கள் எல்லாரும் கொடுத்த உடனே அடுத்த திறமையை நீங்கள் தேட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். அப்போ உலக சினிமாவை, உலக தொழில்நுட்பத்தை நீங்கள் தமிழ் சினிமாவை கொண்டு வந்துட முடியும். நம்ம ஸ்டுடியோவிலேயே இது இருக்கணும், வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம யாருமே வளர முடியாது. என்ன தொழில்நுட்பம் வருதோ அது உங்கள் மெம்பருக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடணும். உங்க எல்லா மெம்பர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க. அவங்களெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை வந்து உலகத்தில் என்னென்னலாம் தொழில்நுட்பம் வருதோ அவங்களை எல்லாரும் எஜுகேட் பண்ண பண்ண கற்றுக் கொடுக்கும்போது நாமளும் கற்றுக்குறோம். அவங்க மட்டும் கற்றுக்கல, நாமளும் கற்றுக்குறோம். அதை வந்து தீபா வந்து நீங்கள் வந்து முறைப்படி பண்ணி உறுப்பினர்கள் நீங்கள் வந்து எந்த விதமான இது இந்த சங்கம் வந்து மற்ற சங்கம் மாதிரி இல்லை. இந்த சங்கம் வந்து டெக்னீஷியன், ஓனர், க தொழில்நுட்ப கலைஞர் எல்லாமே ஒன்றா வந்துடுறாங்க. அப்போ உங்களுக்குள்ள எந்த விதமான மன சச்சரவும் இல்லாமல் இதை எல்லாரும் சேர்த்து வளர்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நீங்களும் பலனடைவீங்க, தமிழ் சினிமாவும் பலனடையும். அதுக்காக தான் நான் வந்து இதை உங்களுக்கு முதல் வேற வேற மாதிரி தான் இவங்க வந்தாங்க. வரும்போது கலரிஸ்டாக ஒருத்தர் வந்தாங்க, டிஏ ஒருத்தர் வந்தாங்க. நான் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ஐடியா தான் கொடுத்தேன். நீங்கள் இது மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்தீங்கன்னா சரியா வராது. அப்போ உங்க இது இதையெல்லாம் சேர்த்து ஒரே அமைப்பா நீங்க உள்ள வரணும்னு சொன்னோம். அப்போ ஒரே அமைப்பா உள்ள வரும்போது ஒவ்வொரு பிரச்சனைகளும் வரும். ஒரே அமைப்பா இருந்தா பிரச்சனை இருக்காது. ஒரே நாடு ஒரே மொழி பிரச்சனை இருக்காது. இப்போ இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற தேசிய இனமா பல பல்வேறு தேசிய இனங்களோட ஒரு தொகுப்பாக இந்தியா இருக்கிறதால சின்ன சின்ன பிரச்சனை வரும். ஆனால் இந்த அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கும் போது இந்தியாங்கிற ஒரு நாடு வலிமை மிக்க நாடாக உலகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி உங்களுக்குள்ள வந்து colourist, D I E, virtual studio இது மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. அவங்களாம் நீங்கள் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆயிருக்கு. இந்த லிங்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றாகும் போது உங்களோட வளர்ச்சி தமிழ் சினிமாவோட மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு நாங்கள் கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஏறக்குறைய நிறைவேற்றிருக்கீங்க. நீங்கள் எங்கிட்ட வரும்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒரு மூணு வருஷம் சரியாக உங்கள் யூனியனை வந்து நடத்தி ரன் பண்ணீங்கன்னா உங்களை வந்து ஃபெப்சியில் வந்து அக ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் நாங்கள் சொன்னோம். ஏறக்குறைய ரெண்டாவது வருஷம் கழிஞ்சு மூணாவது வருஷத்துக்கும் நீங்கள் சிறப்பாக வந்து சேர்ந்துருக்கீங்க. நாங்கள் நிச்சயமாக எங்கள் ஃபெப்சியில் வந்து எல்லாரும் பேசி ஏறக்குறைய ரெண்டு சங்கம் தான் வந்து அப்ரூவ் பண்ணணும். ஒன்று வந்து ஒளிப்பதிவாளர் சங்கம், ஒன்று வந்து எடிட்டர்ஸ் யூனியன். இவங்க தான் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும். நான் உங்க எல்லாரோடும் பேசி யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு வந்து உங்களை நம்ம ஃபெப்சியில் ரெகக்னைஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு நிச்சயமாக பண்ண முடியுங்கிற உறுதியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். அதுபோல் அரசாங்கத்துக்கிட்டையும் மத்திய மாநில அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உங்களுடைய ரெகக்னைஸை, உங்களுடைய இருப்பை எப்படி வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு விருது கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமும் ஒரு இதுவாக இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு டான்ஸை கட் பண்ணி உங்கள் மூணு பேரை மேடை ஏற்றும் போது நிச்சயமாக நீங்கள் மட்டும் மகிழ மாட்டீங்க, உங்களோட வளர்ச்சியை வந்து உலகத்துக்கு காமிச்ச மாதிரி இருக்கும். நிச்சயமாக அதுக்குண்டான முயற்சியை நாங்கள் வந்து ஸ்டெப்ஸை நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். மற்றபடி இன்றைக்கி இந்த விழா நடத்த போகிறீங்க. இந்த விழா நடத்துறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. விழா நடத்தும் போது, ஒரு கல்யாணம் நடத்தும் போது புதிய சொந்தங்கள் வரும், இருக்கிற சொந்தங்கள் போயிடும். அங்கே கல்யாணத்தில் சில பிரச்சனைகள் வரும். அது மாதிரி வந்து நான் ஒரு நாலஞ்சு ஃபங்க்ஷன் எடுத்திருக்கேன். நாலஞ்சு ஃபங்க்ஷன் முடிவில் என்னோட நண்பர்கள் நாலஞ்சு பேர் எங்கிட்ட இருந்து வெளியே போயிட்டாங்க. ஏன்னா சரியாக ரெகக்னைஸ் பண்ண முடியாது. நம்ம இருக்கிற மேடையில் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயமா நினைப்போம். ஆனால் அந்த மேடையில் அங்கீகாரம் இல்லாமல் போயிடுச்சுன்னு சில பேர் வருத்தப்படுவாங்க, சில பேர் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க வருத்தப்படுவாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து இதில் சிறப்பாக என்ன பண்ண முடியும்னா, என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறது நீங்கள் வந்து எல்லாருக்கும் முதல்ல சொல்லிடணும். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுதுன்னு நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டீங்கன்னா இந்த விழா வந்து கடைசி வரைக்கும் மிக சிறப்பாக முடியும். ஏன்னா முதல் முயற்சி இல்லையா, கன்னி முயற்சிங்கிற போது சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கும். அதனால உறுப்பினர்கள் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு, இது வந்து டிரைவிங் சீட்டில் இருக்கும்போது வந்து எதிர்க்க வண்டி எப்படி வருதுன்னு பார்த்து தான் நம்ம வண்டியை திருப்ப முடியும். பின்னாடி நீ லெஃப்ட்ல போறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரைட்டில் திருப்பிட்டியேன்னு வந்து பின்னாடி இருக்கிற பேசஞ்சர் சொன்னா எதிர்க்க என்ன பிரச்சனை வருது, எதிர்க்க வண்டி அவன் சரியா வந்தாலும் நம்ம லெஃப்ட்ல போயிட்டு இருக்கலாம், அவன் ரைட்ல ஏறி வரும்போது நம்ம ரைட்ல திருப்பி உள்ள போக வேண்டிய ஒரு கட்டாயம் கூட வரும். அது மாதிரி அந்த டிரைவிங் சீட்ல இருக்கும்போது பல்வேறு பிரச்சனைகளை நான் தலைமையில் இருக்கவங்க அனுபவிப்பாங்க. அதனால கூட இருக்க நிர்வாகிகளோ இல்லை வந்து உறுப்பினர்களோ தயவு செய்து நீங்க அதை வந்து அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த வந்து சிறப்பாக கொண்டு வர முடியும். அதனால இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் சங்கத்தை மிக சிறப்பாக நடத்திருக்கிட்டீங்க.
நிச்சயமா இது ஒரு நல்ல சங்கமா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்தே தீரணும். நீங்க இல்லைன்னா இன்னொருத்தர் வருவாங்க. தமிழ் சினிமாவுக்கு இந்த சங்கம் மிக மிக அவசியம். எப்படி வந்து முன்னாடி இருபத்தி நாலு சங்கங்கள் இருந்தது, ஃபிலிம்ல இருபத்தி நாலு ஃப்ரேம் இருந்தது, அப்ப இருபத்தி நாலு சங்கம் இருந்தது. இப்போ டிஜிட்டல் மாறும்போது இருபத்தஞ்சு ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? அப்ப இருபத்தஞ்சு ஆதான் ஒரு இது வந்து அமைப்பு தேவைப்படுது. இது இல்லைன்னா அது வந்து ஃபிளிக்கர் வரும் இல்லைங்களா? இப்போ டிஜிட்டலா மாறிட்ட பிறகு இருபத்தி நாலு ஃப்ரேம்ல ஓட்டினோமா அது ஃபிளிக்கர் வரும். அதனால கண்டிப்பா இந்த சங்கம் தேவைப்படுது. இது தேவைப்படுறது கட்டாயம். அதை நீங்கள் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணும்போது இந்த குறையெல்லாம் இல்லாம கொண்டு வந்து நீங்க அந்த ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா நிச்சயமா இந்த சங்கம் வந்து ஒரு மிக சிறப்பான சங்கமாக மாறும். அது போல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரவிக்குமார் பேசும்போது ஒரு நல்ல விஷயம் சொன்னார். முன்னாடி வந்து நான் ஒரு நாலு தடவை யூஸ் பண்ணேன் வந்து விஎஃப்எக்ஸ் இப்போ பண்ணும்போது படம்லாம் எடுத்துட்டு இது இந்த வேணும், இங்கே அது வேணும், அது வேணும்னு சொல்லும்போது அங்கே உட்காந்து அதுக்கப்புறம் ஆயிரம் கரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் இல்லை, ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போதே இந்த கனவை கூட நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிற மாதிரி ஒரு சூப்பர்வைசர் கூட வந்துடுறாங்க. ஆனால் அவங்க இப்போ நானே ஒரு பிரம்மாண்டமான கனவோட வரேன்னா என்னோட கனவை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு யார் வர முடியும்? அப்ப என்ன புரிஞ்சவங்களா, என்னை விட திறமையானவங்களா வரணும் இல்லைங்களா? அவங்க அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அவங்களோட தவறு அந்த அந்த டெக்னிக் ஃபெயிலியர் ஆயிடும். அப்ப மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரியில்லைப்பா அதெல்லாம் விஎஃப்எக்ஸ்லாம் போய் பாரு எப்படி இருந்துச்சு பாரு படம் அப்படின்னு வந்து இந்த டெக்னிக் நூறு சதவீதம் சரியானது, இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா டெக்னீஷியனால ஃபெயிலியர், டெக்னீஷியனோட கவனக்குறைவாலோ இல்லை இனபிலிட்டியால் தான் ஃபெயிலியர் ஆகுமே தவிர இந்த டெக்னிக்காக ஃபெயிலியர் ஆகாது. அப்போ நீங்க அதை கொண்டு வரும்போது மிக சிறப்பான டெக்னீஷியன்ஸாக வர்றதுக்கு உண்டான இது வந்து நீங்கள் எக்யூப்மெண்ட் பண்ணிக்கணும். இன்னொன்று, பல தயாரிப்பாளர்களுடைய இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, சார் நீங்கள் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா அவங்க சிண்டிகேட் ஆகிடுவாங்க, எங்களுக்கு வந்து மூனப்பள்ளி பண்ணுவாங்க அப்படின்னு. தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சினிமா கிடையாது. அது நாங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கோம். அது மாதிரி நீங்களும் பரிபூர்ணமாக உணரணும். உள்ளே வரும்போது எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட்டு அப்புறம் கவுத்துலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. உள்ளே வரும்போது இந்த மாவு இதுக்கேற்ற பணியாரம், உங்களுக்கு இவ்வளோ பெரிய பணியாரம் வேணும்னா இவ்வளோ மாவு தேவைப்படுங்கிறத முதல்ல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தயாரிப்பாளர் ரெடி ஆகிடுவாங்க. இப்போ கூட ஒரு டெக்னீஷியன் இல்லை முதல்ல கொஞ்சம் சொல்லிங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்கும் போது இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு வெளியேருந்து பணம் வரக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ் கூட கிடையாது. முன்னாடி ஒரு பத்துல இருந்து இருபது சோர்ஸ் இருந்தது. டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்து, ஃபைனான்ஸ்ல இருந்து, சாங் நெகட்டிவ்ல இருந்து, சாங்ல இருந்து பல்வேறு விதமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு எந்த வருமானமும் கிடையாது. எல்லா பணமும் தயாரிப்பாளரோட பாக்கெட்ல இருந்து தான் எடுத்தாகணும். அப்ப வேற இருந்து வர வருமானம் வர முடியாத ஒரு கட்டத்துல வந்து தயாரிப்பாளர் கடைசி நேரத்துல வந்து லாக் ஆயிடுறாங்க. ஒவ்வொருத்தரா அவங்கவுங்க கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபான்னு கொண்டு வந்து சேரும்போது அது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் ஆயிடுது. அதனால நீங்க வந்து ரொம்ப ஆனஸ்டா இருக்கணும். வந்தா வா, வரலன்னா போங்க, இல்லைன்னா நீங்க சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களால வந்து ஒரு நூறு ரூபாய் நீங்க வந்து பட்ஜெட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த நூறு ரூபாயை விட மேல போகக்கூடாது. அப்ப நீ டைரக்டர் வந்து உங்கள்கிட்ட சொன்னாரு, கடைசி என்ன சொல்றாரா, இல்ல சார் டைரக்டர் கொடுக்கும்போது இவ்வளவு ஃப்ரேம்ஸ் இருந்தது சார், அப்புறம் இவ்வளவு ஆயிடுச்சு, அதெல்லாம் நாங்க பண்ணிட்டோம், அப்படி இருக்கவே கூடாது. டைரக்டர் அவரோட கனவு எவ்வளவு நாளும் இருக்கலாம், ஆனா அதை சுமக்க போறவங்க தயாரிப்பாளர் தான். அப்ப நீங்க கன்சென்ட் மானிட்டரி கன்ஃபன்ட் கன்சென்ட் வந்து ப்ரொடியூசர் வந்து வாங்கியே தீரணும். டைரக்டர் வந்து அவருடைய கனவை கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே நீங்க டைரக்டர் சொன்னார் மட்டும் இல்லாம, ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார் இல்லாம, நீங்க தயாரிப்பாளர் சொல்லி, சார் முன்னாடி நம்ம இவ்வளவு பேசணும், இப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு, மாற்றம்னா இவ்வளவு தேவைப்படுது, இவ்வளவு ஆகும் சார்ங்கிறது நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஒண்ணு எஸ் ஆர் நோ, நோ சொன்னா பண்ணாதீங்க, எஸ் சொன்னா பண்ணுங்க. அப்போ வந்து கொஞ்சமா பண்ணாலும் பரவாயில்ல, அதை சிறப்பா பண்ணுங்க. பத்து நிமிஷம் பண்ண வேண்டி இருக்கலாம், அதை நீங்க அஞ்சு நிமிஷம் கன்வெர்ட் பண்ணுங்க, இல்ல மூணு நிமிஷமா கன்வெர்ட் பண்ணுங்க. ஆனா அந்த மூணு நிமிஷங்கிறது வந்து மிக தெளிவானதாக உலக தரத்துக்கு ஈக்குவலா இருக்கும். ஏன்னா முன்னாடி தமிழ் சினிமா வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போல, இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து விண்வெளிக்கே போய் சேர்ந்துருச்சு. இன்னைக்கு நான் பிளைட்ல போனா கூட நான் வந்து என்னோட சினிமாவை பார்த்துட்டே போகிறதுக்கு எந்த நாட்டுல இருந்தும் நான் என் படத்தை பார்க்கல, எனக்கு யாரும் தேவையே இல்லை. அப்போ உலக மக்கள் எல்லாருமே தமிழ் சினிமாவை பார்க்கறாங்க, உலக சினிமாவை எல்லாம் எல்லா உலக சினிமாவும் தமிழ் மக்கள் பார்க்கறாங்க. அப்போ நீங்க வந்து அந்த ஈக்குவலான ப்ராஜெக்டை நீங்க கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்க இருக்கீங்க, உங்க படங்கள் இருக்கு. அதனால தயவு செய்து எந்த போகஸும் இருக்கக்கூடாது. உங்க மெம்பர்ஸுக்கு நீங்க சொல்ல வேண்டியது, நான் சொன்னது ஃபர்ஸ்ட் எங்க மெம்பர்ஸுக்கு, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை நீ சொல்லாத, நான் சரின்னு முதல்ல சொல்லு, நான் சரி, என்கிட்ட தப்பு இல்லை. முதல்ல நம்ம தவறுகளை நம்ம களைஞ்சிருவோம், அப்புறம் எதிராளி தவறுகளை பத்தி பேசுவோம். அப்ப நீங்க வந்து இதை உருவாக்கும் போது உங்க சைட்ல இருந்து எந்த விதமான தவறும், டெக்னீஷியன்ஸ் தவறோ இல்லை வந்து டெக்னிக்கல் தவறோ இல்லை மானிட்டரி தவறோ எதுவுமே இல்லாம ஆனஸ்டா இருந்தீங்கன்னா நிச்சயமா முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எப்பவுமே நேர்மை வந்து முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படும், ஆனா அதுதான் நிலைச்சு நிற்கும். அது யாராலையும் வந்து வாய்மை வெல்வதற்கு யாராலும் முடியாது. அது மாதிரி நீங்க உங்க மெம்பருக்கு எல்லாருக்கும் சொல்லி அது சிறப்பானதா கொடுங்க, சரியானதா கொடுங்க. நிச்சயமா தனிப்பட்ட முறையிலும் சரி சம்மேளனமாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் உடன் இருப்போம் என்று கூறி நீங்கள் அனைவரும் சிறப்பாக பணிபுரிய என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ஐந்தாவது ஒரு கிராஃப்டாக வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய Diva digital intermediate visual effect association அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முன்ன வந்து எல்லா படங்களுக்கும் வந்து ஃபிலிம் ஃபிலிம் இருக்கும்போது டிஏயே கிடையாது. அவங்க வந்து ஃபிலிமை வந்து அப்படியே ஷூட் பண்ணி படத்தொகுப்பு முடிஞ்சதும் உடனடியாக அது வந்து வெளியீட்டுக்கு தயாராகிரும். எப்போ டிஜிட்டல் வர ஆரம்பிச்சதோ அப்புறம் இருந்து டிஜிட்டல் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து இணைஞ்சிருச்சு. சொல்லப்போனால் இந்த வேலை வந்து ரொம்ப வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது டிஐ அப்படிங்கிறது. அது போலவே தான் விஎஃப்எக்ஸும் விஎஃப்எக்ஸும் பல காலங்களாக பல வல்லுநர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கணினியை மயமாக்கப்பட்டு விட்டது. இன்னும் இன்னும் இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த துறை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த துறை மாதிரி இன்னும் பிற்காலத்தில் இன்னும் நிறைய, இப்போ சொல்லப்போனால் நமக்கு பெரிய அளவில் ஹாலிவுட்டுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு கூட இங்கே இந்தியாவில் நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை, நிறைய துறைகள் இன்னும் இன்னும் மேலும் வரும். அப்படி வரக்கூடிய துறைகளை ஒரு ஒரு நலத்திட்டங்கள் கிடைக்கும் வகையில் ஒரு முறையாக பதிவு செய்யப்படுறதும் ஒரு யூனியனாக அவங்க இணைஞ்சிக்கிறதும் வந்து ரொம்ப வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு சங்கம் சங்கமாக இணைஞ்சிக்கிறதும் சங்கத்தில் இருக்கிறதும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை இன்றைக்கி இவ்வளோ அழகாக இங்கே ஒரு விழாவாக நடந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்ன வந்து படம் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து விஎஃப்எக்ஸ் பொதுவாக ப்ரொடியூசர்கிட்டே நம்ம பேசும்போது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் பட்ஜெட்னு ஒன்று வந்து ப்ரொடியூசர் வந்து அவர் கண் பார்வைக்கு அப்போ தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் முடித்ததுமே ப்ரீ விசுவலைசேஷன், அதாவது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலை வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் சரி, அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்கூட்டியே அதை வந்து விஷுவல் பண்ணி பார்க்குறது, அதாவது ஓவியமாக வரைஞ்சி பார்க்குறது, கான்செப்ட் ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்காங்க. அது போக வந்து ப்ரிவிஸ் ப்ரீ ப்ரீ விசுவலைசேஷன் பண்ணக்கூடிய அது சிஜியில் அந்த குறிப்பிட்ட காட்சியை விஎஃப்எக்ஸ்லேயே க்ரியேட் பண்ணி அனிமேஷனாக க்ரியேட் பண்ணி இது எப்படி வரும், இது எப்படி எடுக்க போகிறோம், இது எப்படி சாத்தியங்கிறத உருவாக்கி காட்டக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து இந்த படத்தை எவ்வளோ அழகாக திட்டமிட்டபடி முடிக்கிறது, பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யுது. இல்லைன்னா மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் விஎஃப்எக்ஸ் வேலை. அவ்வளோ தெளிவாக திட்டமிட்டு துல்லியமாக குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இந்த படத்தை பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமான போதுமான தெளிவை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி முடித்ததுமே தேவைப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸை பயன்படுத்தாத ஒரு படங்களே கிடையாது. சாதாரணமான ஒரு ஒரு சின்ன ட்ராமா படங்கள் கூட ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த விஎஃப்எக்ஸான பணிகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஎஃப்எக்ஸ் தொழிலாளர்கள் வெளியே நிறைய தெரியறது இல்லை. இந்த விஎஃப்எக்ஸ் துறையும் வந்து அதிகமாக விஎஃப்எக்ஸ் கம்பெனிகள் யார் யார் இருக்காங்க, அதில் சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு வெளியே கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் ரொம்ப முக்கியம். இந்த துறைக்கு இன்னும் நிறைய ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், இதில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், அதில் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது ஒரு சங்கம். அந்த வகையில் இன்றைக்கி உதயமாக இருக்கக்கூடிய இந்த சங்கத்துக்கும் அந்த சங்கத்தை இதில் இணைச்சு இணைச்சு இந்த இந்த நிகழ்வு நடத்தக்கூடிய இந்த திவாவுடைய அசோசியேஷன் உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருக்கும், நம்ம பெப்சி யூனியனுடைய தலைவர் ஆர் கே செல்வமணி சார் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு, பத்திரிகையாளர் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு அதான் இவங்க சொன்ன மாதிரி கனவுகளால் நம்ம உருவாக்குற ஒவ்வொரு படங்களையும் அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி ஒரு கற்பனையை உருவாக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் அப்படி ஒரு ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு படம் பண்ணணும் போது அந்த கனவை என்னை போலவே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உருவம் கொடுக்க முன் வந்த சிவகார்த்திகேயன் அவராகட்டும், தயாரிப்பாளராகட்டும், குறிப்பாக அந்த அந்த விஎஃப்எக்ஸை நம்மளால் முடியும், நம்ம பண்ணிட முடியும்னு எனக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்த பேந்தம் எஃபெக்ட்ஸ் பிஜாய் அவர், பினு, இவங்க அவங்களுடைய மிகப்பெரிய விஷுவல் நாலேஜும் தான் அந்த படத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. அதுக்காக நம்ம திட்டமிட்டபடி கான்செப்ட் ஸ்கெட்ச் வரைகிறதாகட்டும், ஸ்டோரி போர்டாகட்டும், முன்கூட்டியே ப்ரீவியஸ் பண்ணதாகட்டும் நிறைய அதற்காக செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு அவுட் அதில் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு அதில் இருக்குது. இது போல் இப்போ இப்போ சமீபத்தில் வந்து எல்லா விஎஃப்எக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய எல்லா படங்களுமே அந்த அந்த மாதிரி தான் உருவாக்கப்படுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் பெரிய பாய்ச்சல் இந்த துறையில் நிகழப்போகுது. நமக்கு படம் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய இது எல்லாமே ஆடியன்ஸை வந்து புது அனுபவத்துக்கு அனுபவம் கொடுக்கறதுக்கும் கதை புது உலகத்தில் கதை சொல்கிறதுக்குமானது தான். மற்றபடி இதுவும் ஒரு கதை சொல்கிறதுக்கு ஒரு பகுதியாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் ரொம்ப நன்றி.